அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போது அந்த தீர்மானத்தை டிடிவி தினகரனோடு சேர்ந்து நாம் ஆதரித்திருந்ததால் பழனிசாமியுடைய அந்த அரசு அன்றைக்கே கவிழ்ந்திருக்கிறது. நல்லெண்ணத்தின் அடிப்படையில் நம்பி என்னோடு இருந்த லட்சக்கணக்கான தொண்டர்களையும் தொண்டர்களுக்கு கட்சி ஒன்றுபட வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்கள் அந்த தீர்மானத்தை எதிர்த்து ஆட்சியை அன்றைக்கு காப்பாற்றிக் கொடுத்தோம். இல்லை என்றால் அன்றைக்கு ஆட்சி போயிருக்கும் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அந்த நன்றி கொஞ்சம் கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. அவர் சொல்றார், நான் தான் ஓபிஎஸ்க்கு நான் தான் ஓபிஎஸ்க்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுத்தேன். ஐயா பழனிசாமி அவர்களே, உங்களுக்கு முன்னாலே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எனக்கு இரண்டாயிரத்தி ஒன்றில் முதலமைச்சர் பதவி தந்தார்கள். மீண்டும் பதிமூன்று ஆண்டுகள் கழித்து இரண்டாயிரத்தி பதினாலு அம்மா அவர்களோடு பதிமூணு ஆண்டுகள் பயணித்திருக்கிறேன். மீண்டும் இரண்டாயிரத்தி பதினாலில் எனக்குத்தான் மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சர் பதவி தந்தார்கள். கழகத்தில் எத்தனையோ மூத்த தலைவர்கள், முன்னோடிகள், கழகத்திற்காக அரும்பாடுபட்டவர், தியாகம் செய்தவர்களாக இருந்தார்கள். அவர்களை நான் குறைத்து மதிப்பிடவில்லை. ஆனால் புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் என்னைத்தான் முதலமைச்சராக தேர்வு செய்தார்கள், நியமனம் செய்தார்கள். இவர் என்னமோ துணை முதலமைச்சர் பதவியை அவர்கள் தந்தார். துணை முதலமைச்சர் பதவி ஒரு அதிகாரம் இல்லாத பதவி, டம்மி பதவி என்பதை நான் உணர்ந்துதான் அந்த பதவி எனக்கு வேண்டாம் என்று சொன்னேன். என்னை வலுக்கட்டாயமாக தான் அந்த பதவியில் நீடிக்க செய்தார்கள். சரி, ரைட்டு. அந்த தினத்திலிருந்து அவருடைய அரசை காப்பாற்றிய தினம், அந்த தினத்திலிருந்து என்னை எவ்விதத்திலும் எப்பாடுபட்டாலும் கழகத்திலிருந்து வெளியேற்றிட வேண்டும் என்ற சிந்தனையோடு தான் எடப்பாடி பழனிசாமி செயல்பட்டார்.